எல்லோருக்கும் வணக்கம். எங்க நம்ம போறோம்? அது வந்து நம்ம போனதுக்கு அப்புறம் சொல்லலாம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஒரு 10 o'clock போல் வந்து நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் போய் தான் பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறணும். நாங்கள் வந்து முன்னாடி நாள் என்ன பிளான் பண்ணோம் அப்படின்னா, ஒரு 8, 7, 8 அந்த மாதிரி கிளம்பிட்டு நம்ம வந்து நேரமாக அங்கே போயிடணும் அப்படின்னு. ஆனால் நம்ம பிளான் பண்ணுறது எப்பயுமே நடக்காது. எங்கே போயிருந்தோம் அப்படிங்கிறது நம்ம ஷார்ட்ஸ் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. அதாவது salem மரபு திருவிழாக்கு தான் போயிருந்தோம். அங்கே வந்து போன உடனே ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். அந்த QR code scan பண்ணியும் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம நேம் ஃபில் பண்ணியும் ரெஜிஸ்டர் பண்ணலாம். எதுக்கு அந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணுறாங்கன்னா, ஏன்னா இப்போ வந்து முன்னாடிலாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இந்த மரபு திருவிழா அப்படிங்கிறது போட்டுட்ருக்காங்க. இப்போ வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வாரம் வாரம் வந்து அந்த ஸ்கூல்லேயே வந்து அந்த சந்தை வந்து நடக்கும் அப்படிங்கிறத இது பண்ணுறதுக்காக எல்லாரையும் குரூப்பில் ஆட் பண்ணுறதுக்காக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் காலையிலேருந்து சாப்பிட்லையா எதுவுமே, அதனால் போனோடனே பசி, என்ன பண்ணோம் இல்லையோ சும்மா சுற்றி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோட்டியும் சாப்பிட தான் போனோம். நமக்கு சோறு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கினோம். இந்த ஸ்டாலில் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியாக எங்களுக்கு ஏற்ற மாதிரியே வச்சுருந்தாங்களா, அதனால் அது கொஞ்சம் வாங்கிட்டு நம்ம வேலைக்கு வந்தாச்சு. என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு குறளும் அதோட பொருளும் சொன்னாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அருள் அமுதம், அதாவது கள்ள உருண்டை வந்து கொடுப்பாங்க. இது எப்படி எங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னா, அதாவது போன வருஷம் மரபு திருவிழாவில் ஒரு ஐயாவை சந்தித்தோம். அவர் பேர் என்னென்னா சிவக்கொழுந்தையா. அவர் தான் இந்த பணியை வந்து சிறப்பாக எடுத்து நடத்திட்டு வராரு. முக்கியமாக இது எதுக்காக பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லாமை மற்றும் புலால் உண்ணாமை பற்றி திருவள்ளுவர் திருக்குறளில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு தமிழை பற்றியும் திருக்குறளை பற்றியும் ஒரு அவேர்னஸ் கொண்டு வரதுக்காக இதை வந்து கையெடுத்து நடத்திட்டு வராரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறளும் பொருளும் யார் வேணாலும் சொல்லலாம், பார்த்து தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு புரிஞ்ச பொருளை சொன்னாலும் அது வந்து ஏற்றுக்கப்படும். அதுக்கப்புறம் நான் அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் அங்கே என்னெல்லாம் இருந்ததுன்னு வீடியோ எடுக்கிறதுக்காக இந்த சைடு வந்துட்டேன். இங்கே பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கிழங்கு வகைகள், அதுக்கப்புறம் வந்து தக்காளி வகைகள், மிளகாய் வகைகள், வெண்டைக்காய், எல்லா காய்கறியும், அதாவது நாட்டு காய்கறிகள் எல்லாமே வந்து அங்கே வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா என்னெல்லாம் வெரைட்டிஸ் இருக்கோ அதெல்லாம் டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதோட சீடு வந்து அந்த சைடு வச்சுருப்பாங்க. அதோட விதை வந்து அந்த சைடு இருக்கும். அது போய் அங்கே வந்து வாங்கிக்கலாம் நம்ம.
இந்த எல்லா காய்கறிகளும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மருந்தும் எந்த ஒரு பெஸ்டிசைட்ஸும் அடிக்காமல் இயற்கை முறையில் வளர்த்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக பூசணிக்காய் வச்சுருந்தாங்க. நம்ம பார்த்தது வந்து நார்மல் இல்லைன்னா மீடியம் சைஸ் பூசணிக்காய் தான் கடைகள்லாம் பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து சுரக்காய் இருந்தது. சுரக்காலையும் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஒரு நீளமான ஒரு சுரக்காய் இருந்தது. அது வந்து நான் இந்த வருஷம் தான் பார்த்தேன். ரொம்ப பெருசாக நீளமாக தோ இதுதான் நல்லா இருந்தது பார்க்கவே. அடா இத்தனை வெரைட்டிஸ் இருக்கா காய்கறிகளே! ஒரு காய் எடுத்தாலுமே அந்த காயில் வந்து அந்த டிஃப்ரெண்ட்டாக வளர்த்து அப்படி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கீரை வகைகள், அந்த பிரண்டை அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. நிறைய செடிகள் வந்து வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, நாமளும் இந்த மாதிரி நிறைய காய்கறிகள், செடிகள் இயற்கை முறையில் வளர்த்து நாம் வந்து நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து தோணுது. இது எப்போ வந்து நடக்கும்னு தெரியல, கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். அதுக்கப்புறம் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் நெல், நிறைய மாப்பிள்ளை சம்பா அது இதுன்னு நமக்கு பேர் தெரியாத நெல் வகைகள் எல்லாமே அங்கே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த வருஷம் புதுசாக என்ன வச்சுருந்தாங்கன்னா நிறையா பழங்கால பொருட்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த எடை போடுற அந்த கல் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. பூட்டு, நிறைய அந்த மன்னர்கள் காலத்தில் யூஸ் பண்ண எல்லா திங்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையும் ஒருத்தர் வந்து கலெக்ட் பண்ணி யாரோ வச்சுருக்காங்க போல். அதை வந்து இந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணி நிறைய பேருக்கு இப்போ இருக்க ஜென்ரேஷன் குழந்தைங்களுக்குலாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நிறைய தானிய வகைகள், நமக்கு தெரிஞ்சது நவதானியங்கள் மட்டும்தான். ஆனால் அதுலேயே அவங்க நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கைவினை பொருட்கள், ஹேண்ட் கிராஃப்ட் திங்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த தடவை காட்டன் கிளாத்ஸ், குழந்தைங்களுக்கான காட்டன் கிளாத்ஸ் இருந்தது. அதுக்கப்புறம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் வச்சுருந்தாங்க. பேப்பர் வச்சு களிமண் வச்சு பொம்மைகள் செய்கிறது, இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு, டயர்டாயிடுச்சு. அதனால் சாப்பிட வந்துட்டோம். அதுக்கப்புறம் போன தடவை மரபு திருவிழாவை விட இந்த தடவை ரொம்ப சிறப்பாக இருந்தது. நிறைய கூட்டமும் இருந்தது, நிறைய ஸ்டால்ஸும் இருந்தது. இந்த விஷயம் வந்து நிறைய பேருக்கு போய் சேருது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவரை நல்லதை சிந்திக்கலாம், அன்பை சுவைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you all. Tata.